ஆடுகளும் கோழிகளுமாக 12 உள்ளது. அவற்றின் கால்களின் எண்ணிக்கை 38. ஆடுகள் எத்தனைன்னு சொல்லி கேட்டா முதல் படிமுறையா ஆடை கேட்டா ஆடும் கோழியும் சேர்த்த எண்ணிக்கையை போடுங்க 12. இந்த ஆடை கேட்டபடியால இத கோழிர காலால பெருக்குங்க. அப்ப கோழியை கேட்டா என்ன செய்யணும்? ஆட்டுற காலால பெருக்கணும். பெருக்குறீங்கன்னா 24 வரும். இந்த 24 கால்கள் எண்ணிக்கையை விட கூடையா குறையா? அதாவது இப்ப கால் எண்ணிக்கையை போடுங்க. 38ல இருந்து பெருக்கி வந்த விடைய கழியுங்க, 14 வரும். இப்ப இந்த 14 இங்க போட்டு ஆட்டுக்கு வந்து 4 கால், கோழிக்கு 2 கால். 4க்கும் 2க்கும் வித்தியாசம் எத்தனை?
2.
2. அந்த ரெண்டால பிரியுங்க, விடை 7 வரும். சரியோ? இப்ப கோழியை கேட்டாலும் அதே படிமுறை தான். ஆடும் கோழியும் சேர்த்த எண்ணிக்கையே போடுங்க 12. கோழியை கேட்டா இத ஆடுட காலால பெருக்குங்க. ஆட்டுக்கு 4 கால் பெருக்குறீங்கன்னா 48. 48ஐ விட இது குறைய. அப்ப 48ல இருந்து 38 கழியுங்க 10. இந்த 10 இங்க போடுங்க. 10 போட்டுட்டு ஆட்டுக்கும் கோழிக்கும் வித்தியாசம் கால்களோட வித்தியாசம் 2. ரெண்டால பிரிச்சிங்கன்னு சொன்னா 5. அல்லது இங்க ஆடை நாங்க கண்டுபிடிக்கிட்டோம் 7ண்டா, கோழியை கண்டுபிடிக்க ஆடும் கோழியும் சேர்த்து அன்னைக்கு 12ல இருந்து 7 கழிச்சிங்கன்றாலும் 5 விட வரும்.